Hi friends, welcome to our G R T P channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்லைன் ஸ்கேம்ஸ், அதாவது ஷேர் மார்க்கெட் ரிலேட்டடாக நடக்கக்கூடிய ஆன்லைன் ஸ்கேம்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது எதுக்காகனா, இந்த வீடியோவில் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து ஒரு பிகினராக இருப்பாங்க, அப்புறமேல வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் உள்ளவங்க, அது மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்மளும் வந்து எப்படியாவது ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 ஆசையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ இந்த மாதிரியான வெளியிலேருந்து வரக்கூடிய ஸ்கேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அவேர்னஸ் இல்லை. இந்த ஸ்கேம்லாம் பண்ணுறாங்க இல்லையா ஷேர் மார்க்கெட்டில், அவங்கள்ட்ட வந்துட்டு அவங்களுடைய கேபிட்டலை வந்து இழக்கிறதுக்கு வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. ஸோ இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணும் பொழுது அதுலேருந்து வந்து ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் உள்ளவங்க வந்து கொஞ்சம் அவேராக இருக்க முடியும். இது எப்போவாவது இது இதுக்கு முன்னாடி ஃபேஸ் பண்ணியும் இருக்கலாம், அல்லது இது மாதிரி இனிமேல் வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு இது நடந்துச்சுனாலும் ஓகே நம்ம இதை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், ஸோ நம்ம வந்து அவேராக இருக்கணுங்கிற ஒரு தாட் வந்து அவங்களுக்குள்ளே வரும். அவங்க சேஃபாக இருப்பாங்க, அவங்களுடைய கேபிட்டலையும் வந்து காப்பாற்றிக்க முடியும். மா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் போயிட்டு நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியோ அல்லது வந்து நம்ம ட்ரேட் பண்ணியோ வந்து லாஸ் பண் பண்ணுறதை விட, ஸோ இந்த மாதிரி அவுட் சைட்லேருந்து வர ஸ்கேம்னால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய பணத்தை வந்து ஏமாந்துடுறாங்க, லாஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அது மாதிரி அவுட் சைட்லேருந்து எந்தெந்த விதத்துலலாம் வந்து அவங்க ஏமாறுறாங்க, ஸோ அந்த ஸ்கேம்ஸ்லாம் நடக்குது, அதை பற்றி நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். இது வந்து பிகினராக வரவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னாக்கா அவுட் சைட்லேருந்து என்ன மாதிரியான ஸ்கேம்ஸ்லாம் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து ஒரு கம்பெனியோடைய நேம், அவங்களே வந்து ஒரு ஃபேமஸான கம்பெனியோடைய நேமை யூஸ் பண்ணிப்பாங்க, இல்லை அவங்களே வந்து ஒரு ப்ரைவேட்டாக கம்பெனி நடத்துகிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒரு ஷேர் மார்க்கெட்டில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறோம், உங்களுக்கு வந்து அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறோம், நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எங்கள் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ஒரு லம்சம் அமௌண்ட்டை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு நல்ல இப்போ ஒன் லேக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் ஒரு டென் பர்சன்டேஜ் வந்து மாதம் மாதம் நாங்கள் கொடுத்துட்றோம் ஃபிக்ஸடாக அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நம்ம அதை பார்த்துட்டு நம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு க்ரீடினஸில் ஒரு ஆசையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா செய்யலாம், ஏன்னா அவங்க நிறைய நம்ம இன்னும் போட்டால் நமக்கு இன்னும் காசு கிடைக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் வந்து நல்லா இருக்குது, நான் பண்ணுறேன், எனக்கு ப்ராஃபிட் வருது, நீயும் பண்ணு அப்படின்னு அவங்களையும் வந்து அவங்களுக்கு எங்கெல்லாம் தெரியுமோ அங்கெல்லாம் கடனை வாங்கி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் கொண்டு வந்து அந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஒரு நல்ல அமௌண்ட்டை வந்து அவங்க கலெக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுவாங்கன்னா நமக்கு வந்து சுவாகா பண்ணிவிட்டு போய் காணா போயிடுவாங்க. அவங்க அட்ரஸும் தெரியாது, எதுவுமே தெரியாது, அவங்கள கான்டாக்ட் பண்ண முடியாது. செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கால்ஸ் அண்ட் டிப்ஸு கொடுக்குறதா வந்து நமக்கு வந்து ஃபோன் கால்ஸ்லாம் வரும். பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபோனுக்கு வந்து நிறையா கால் வரும், சம்டைம்ஸ் மெசேஜில் கூட வந்திருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க ஃபோன் பண்ணி அப்படின்னா, நாங்கள் வந்து நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணுறீங்களா, நாங்கள் வந்து உங்களுக்கு கால்ஸ் கொடுக்குறோம், டிப்ஸ்லாம் வந்து கொடுக்குறோம், அலர்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அதுக்கு ஒரு அமௌண்ட்டு எங்களுக்கு பே பண்ணால் போதும், மாதம் மாதம் இவ்வளோ பே பண்ணால் போதும், நாங்கள் வந்து என்ன பண்ணுவோன்னா உங்களுக்கு வந்து டெய்லி கால்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பேர் டேட்டாவை கலெக்ட் பண்ணி நிறைய பேருக்கு வந்து ஃபோ இந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் மூலிமா பண்ணுறது. இதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தௌசண்ட் பீப்புளுக்கு வந்து பண்ணும் பொழுது அதில் ஒரு ஹண்ட்ரட் பேர் வச்சுக்கோங்களேன், ஒரு நூறு பேர் வந்து அதில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந் அந் அவங்களுக்கு வந்து கால் கொடுப்பாங்க. அது மாதிரி ரெண்டு சைடும் இப்போ பை பண்ணலான்னு சில பேருக்கும் செல் பண்ணலான்னு பாதி பேருக்கும் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு சைடு வந்து நடக்கும் மார்க்கெட்டு. அவங்க எந்த சைடு வந்து சக்ஸஸ் ஆச்சோ அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுக்கிட்டு இது மாதிரி ப்ராஃபிட்லாம் வருது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஏமாற்றிட்டு இருப்பாங்க. இது வந்து நிறைய ஃபெயிலியர் தான் இதுலேயும் இருக்கும். இ இந்த மாதிரியான இடத்துலையும் வந்து காசு கொடுத்து யாரும் வந்து ஏமாந்துடாதீங்க. உங்களுடைய மணியை வந்து நீங்கள் லூஸ் பண்ணாமல் சேஃபாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ப்ரோக்கர், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டாக் ப்ரோக்கர்ஸ் அப்ளிகேஷன் இருக்கு இல்லையா, நம்மளுடைய ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம், அந்த பிளாட்ஃபார்மில் வந்து அக்கௌண்ட் வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோம். அதாவது வந்து இதுக்கும் அப்படியே நம்புகிற மாதிரி வந்து நிறைய ப்ரூஃபெல்லாம் காட்டுவாங்க. நாங்கள் இவ்வளோ பேருக்கு ஹேண்டில் பண்ணுறோம், இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்காங்க, இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய வந்து ப்ரூஃப்லாம் காட்டுவாங்க. ஸோ இதை நம்பி என்ன பண்ணுவாங்கன்னா எப்படியும் ஒரு ஹண்ட்ரட் பேர் அவங்க வந்து பேசுனாங்கன்னா அதில் ஒரு பத்து பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய ஆசையை தூண்டி விடுவாங்க. அந்த ப்ரூஃபெல்லாம் பார்த்து அவங்க கண்டிப்பாக ஏமாறுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து தங்களுடைய அந்த பிளாட்ஃபார்முடைய யூசர் ஐடி, அந்த பாஸ்வேர்டு, இந்த மாதிரியான ஓடிபி இதெல்லாம் வந்து அவங்க ஷேர் பண்ண அதில் என்ன சொல்ல போனால் அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மில் வந்து அமௌண்ட்டே நிறையா வந்து டெபாசிட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து அதை வச்சு ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு அந்த அக்கௌண்ட் அந்த ஃபுல்லாகவே என்ன பண்ணிடுவாங்கன்னா அமௌண்ட்டே வாஷ் அவுட் பண்ணிடுவாங்க. இன்னும் சில பேர் வந்து அவங்களுடைய ஃபண்டையும் திருடுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து நிறைய இருக்குது. நம்ம பிளாட்ஃபார்ம் சூஸ் பண்ணும் பொழுதே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். டாப்பில் இருக்கக்கூடிய டாப் ரேங்கில் இருக்கக்கூடிய பிளாட்ஃபார்ம்ஸை நம்ம சூஸ் பண்ணிக்கணும். செபி ரிஜிஸ்டர்டான்னு பார்க்கணும். ப்ளே ஸ்டோரில் வந்து அது அவைலபிளாக இருக்கா அப்படிங்கிறதுலாம் நம்ம வந்து நல்லா செக் பண்ணிட்டு தான் சூஸ் பண்ணிக்கணும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டெலகிராம். அந்த மாதிரி டெலகிராமில் வந்து அவங்க ஒரு ஃபேக் ஐடி வச்சுருப்பாங்க. இது மாதிரி இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாலோவர்ஸ்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரியான மீடியாக்களில் வந்து அவங்க ஒரு ஃபேக் ஐடியை க்ரியேட் பண்ணிக்கிட்டு அல்லது யாருடைய அதாவது வந்து ஃபேமஸாக இருக்கிறவங்க, அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுடைய ஒரு இதை பண்ணி நிறைய ஃபாலோவர்ஸ் வந்து ஃபேக் ஐடி மூலயமா அவங்க க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த ஃபாலோவர்ஸ் எல்லாம் கூட ஒரிஜினலாக இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க நிறையா போஸ்ட் ஆடெல்லாம் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நம்மளும் போய் அதில் ஃபாலோவராக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஜாயின் பண்ணிக்குவாங்க. இவங்களில் வந்து இந்த மாதிரி கால்ஸ் அண்ட் டிப்ஸ் தரோம், அல்லது வந்து நாங்கள் அக்கௌண்ட் ஹேண்டில் பண்ணுறோம், நிறைய ட்ரேட் பண்ணி தரோம், அல்லது இவ்வளோ ஃபண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்லி அவங்களையும் வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியாஸில் வரக்கூடிய அந்த ஃபேக்கான விஷயத்தை நம்பி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய கேபிட்டலை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அது வந்து ஒரிஜினலாக வந்து அவங்களுக்கு ப்ராஃபிட் வர்ற இந்த மாதிரி ப்ராஃபிட் வர மாதிரியும் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து டெலகிராமில் இன்ஸ்டாகிராம்லலாம் வந்து நம்மளை வந்து சீட் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஆன்லைன் கோர்ஸ் பண்ணுறோம், இதை வந்து நல்லா வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் அக்யூரசி இருக்குது, நாங்கள் வந்து ஸ்ட்ராட்டஜி கொடுக்குறோம், இதோட ரேட் வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இப்படிலாம் சொல்லுவாங்க. இண்டிகேட்டர்ஸ் இருக்குது, இந்த இண்டிகேட்டர் வந்து ரொம்ப பவர்ஃபுல், அப்படியே எடுத்ததுன்னா அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து கேப்சர் பண்ணி தரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ வந்து எதுவுமே வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நைன்ட்டி பர்சன்டேஜ்லாம் வந்து சொல்கிறாங்க, ஃபெயிலியரே ஆகாது அப்படின்லாம் சொல்கிறாங்கன்னா ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் நம்பாதீங்க. ஓரளவுக்கு எல்லாமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்லாம் வந்து ஒர்க் ஆகாது.
ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்குள்ளே தான், எயிட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி தான் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒர்க் ஆகும். ஃபெயிலியருங்கிறது வந்து எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்பி ஏமாறாமல் நம்ம தான் வந்து நம்மளை என்ன பண்ணிக்கணும்னா மார்க்கெட்டில் வந்து சேஃபாக வச்சுக்கணும். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும், ஷேர் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஓனாக எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் ஓனாக பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டு, ட்ரேடிங் எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு உங்களுடைய ஓனாக நீங்கள் பண்ணுங்கள். எதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசர் இருக்காங்க, ஸ்டாக் ப்ரோக்கர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுடைய அட்வைஸின் பேரில் நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு பணம் வந்து செலவு பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஃபஸ்ட்டு வந்து கோர்ஸ் கற்றுக்கிறதுக்கு, லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பண்ணுங்கள். வேறு வந்து என்ன யாராவது வந்து அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணி நமக்கு காசு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் வந்து கற்றுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நீங்களே வந்து ட்ரேட் பண்ணி ட்ரேட் பண்ணி கற்றுக்கோங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கற்றுக்கோங்க. அதில் லாஸ் வந்தாலும் பரவாயில்ல, பட் யாரையும் நம்பி வந்து உங்களுடைய அமௌண்ட்டெல்லாம் வந்து என்றைக்குமே கொடுக்காதீங்க. எந்த ஒரு அக்கௌண்ட்டையும் ஃபோன் நம்பரு, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய பாஸ்வேர்டு, யூசர் நேம்லாம் எதுவுமே வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க. ஃபினான்சியலாக பொறுத்த வரைக்கும் இதிலெல்லாம் வந்து நீங்கள் ரொம்பவே சேஃபாக இருக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பிகினருக்கு வந்து இது ரொம்பவே யூஸ். Thank you.